முதல்வன் என்ற திரைப்படத்தில் முதன் முதலில் நடிக்க தேர்வான superstar Rajinikanth அவர்கள் வாய்ப்பை நிராகரித்ததற்கான காரணம் என்ன என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1999ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவான படம் முதல்வன் என்ற திரைப்படம். அர்ஜூன், மனிஷா கொய்ராலா, ரகுவரன், மணிவண்ணன், வடிவேலு, லைலா மற்றும் பலர் இந்த படத்தில் நடித்திருப்பார்கள். நாட்டில் நடக்கும் ஊழல், ஆட்சியில் நடக்கும் ஒழுங்கற்ற தன்மை என்று பல விஷயங்களை இந்த படம் கேள்வி கேட்கும் பாணியில் அமைந்திருக்கும். மேலும் ஒருநாள் முதல்வர் என்ற கான்செப்ட் இந்த படத்தின் வெற்றிக்கு பெரிதும் வித்திட்டது என்றே கூறலாம். இசைப்புயல் AR ரஹ்மானின் இசையில் உருவான அத்தனை பாடல்களுமே சூப்பர் ஹிட். முதல்வன் படம் நடிகர் அர்ஜூன் திரைப்பயணத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய திரைப்படம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க நடிகர் அர்ஜூன் முதல் தேர்வு இல்லை என்றும், அவருக்கு முன் இந்த படத்தில் நடிக்குமாறு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நடிக்க வைக்க பலவிதமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாம். முதல்வன் என்ற படம் எடுக்கப் போகிறோம், நிச்சயம் இந்த படம் நன்றாக ஓடும், இதில் நீங்கள்தான் நடிக்க வேண்டும் என்று தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் கேட்டுள்ளனர். ஆனால் அந்த படத்தில் நான் நடிக்க மாட்டேன் என்று ரஜினிகாந்த் அவர்கள் அந்த வாய்ப்பை நிராகரித்துவிட்டார். அவர் அவ்வாறு நிராகரிக்க முக்கிய காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் பெரியவர் ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது, அதாவது ஆட்சியில் கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டம் அது, நான் அந்த படத்தில் நடிப்பதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை என்று ஒரே வார்த்தையில் கூறி முதல்வன் திரைப்படத்தில் நடிக்க மறுத்துவிட்டாராம். திமுக முன்னாள் தலைவரும் மறைந்த முதலமைச்சருமான கலைஞர் அவர்களை குறித்து அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட superstar Rajinikanth குறித்து பேசுகையில் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இந்த சம்பவத்தை பகிர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.